புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு இந்த இன்டர்நெட் யுகம் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பற்றதாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தினம் தினம் நடந்துக்கக்கூடிய குற்றச்சம்பவங்களை அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் பலியாயிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டே இருக்கு. இதனை இன்னும் உறுதிப்படுத்தும் விதமாக சேலம் ஏற்காடு மலைப்பகுதியில் இளம்பெண் ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவத்தையும், kovai யில் கணவன் மனைவி இப்படி இரண்டு பேருமே துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்து கிடந்த சம்பவத்தோட குடும்ப தலைவரின் ஆன்லைன் மோகத்தால் மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் ஒரு குடும்பமே சிதைந்து நெஞ்சை உருக்கக்கூடிய பரிதாபமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
விஷ ஊசி போட்டு காதலியை கொன்ற கொடூரம்.
ஏழைகளின் ஊட்டியான ஏற்காடு சமீப நாட்களாக கொலையாளிகளின் புகலிடமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சேலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி மையத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த திருச்சியை சேர்ந்த லோகநாயகி அப்படிங்கக்கூடிய இளம்பெண் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி காணாமல் போயிடுறாங்க. இப்போ ஏற்காட்டு மலைப்பாதையில் அழுகிய நிலைமையில அவங்களுடைய உடல் சடலமாக மீட்கப்படுது. இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படும் சேலம் மாவட்டத்தின் ஏற்காடு தற்பொழுது கொலையாளிகளின் புகலிடமாக மாறி வருகிறது என்பதை மறுக்க முடியாது. வார இறுதி நாட்கள் மட்டுமல்லாமல் வாரம் முழுக்க சுற்றுலா பயணிகளின் வசம் இருக்கும் ஏற்காடு மலைப்பாதை தற்பொழுது குற்றவாளிகளின் வசமாகி இருப்பது என்பதுதான் வேதனை. கடந்த சில மாதங்களில் வேறு இடத்தில் பெண்ணை கொன்று சூட்கேஸில் வைத்து வீசிச் சென்ற மூன்று சம்பவங்கள் அரங்கேறியிருந்த நிலையில் தற்பொழுது அரங்கேறியிருக்கும் மீண்டும் ஒரு பயங்கர சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
கடந்த புதன்கிழமையன்று ஏற்காடு மலைப்பாதையில் சென்ற சில சுற்றுலா பயணிகள் அந்த மலைச்சாலையின் ஓரத்தில் உள்ள சுமார் இருபது அடி பள்ளத்தில் ஒரு பெண்ணின் உடல் அழுகிய நிலையில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். பின்னர் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் அங்கு விரைந்து வந்த ஏற்காடு போலீசார் சம்பவ இடத்தை சோதனை செய்தனர். அப்போது பெண்ணின் சடலத்தின் அருகில் கிடந்த கைப்பையை கைப்பற்றி சோதனை செய்ததில் அதன் உள்ளே அந்த பெண்ணின் அடையாள அட்டை, பான் கார்டு மற்றும் சேலத்தில் உள்ள ஒரு தனியார் பெண்கள் விடுதியில் பணம் செலுத்தியதற்கான ரசீது, இருநூறு ரூபாய் பணம் போன்றவை இருந்தன. அந்த அடையாள அட்டையின் விவரத்தின்படி இறந்து கிடந்தவர் சேலத்தில் உள்ள ஒரு தனியார் கோச்சிங் சென்டரில் பணியாற்றி வரும் ஆசிரியை லோகநாயகி என்பது தெரியவந்தது. இதையடுத்து அந்த உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் சேலத்தில் லோகநாயகி தங்கியிருந்த விடுதியின் காப்பாளர் இவரை காணவில்லை என்று பள்ளப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருப்பது தெரியவந்தது. பின்னர் இது குறித்து விசாரணை தொடங்கிய போலீசார் முதலாவதாக கொலையான லோகநாயகி பயன்படுத்தி வந்த அலைபேசியின் தொடர்புகளை சேகரித்தனர். அப்போதுதான் அவர் பேசிய மொபைல் எண் பெரம்பலூரில் தனியார் பொறியியல் கல்லூரியில் கணினி அறிவியல் படிக்கும் அப்துல் ஹபீஸ் என்பவரை கை காட்டியது. உடனடியாக போலீசார் பெரம்பலூரில் இருந்த அப்துல் ஹபீஸை கைது செய்து அவரிடம் நடத்திய விசாரணையில் போலீசாரை நினைத்து பார்த்திராத திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயின.
போலீஸை நினைச்சு கூட பார்க்க முடியாத திடுக்கிடக்கூடிய திருப்பங்களை ஏற்படுத்தின இந்த கொடூரமான கொலையில இந்த லோகநாயகி யாரு, எதுக்காக இந்த ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து அவங்கள கொல்லணும், இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தொடர்பு தான் என்ன, இந்த கொலையை எப்படி திட்டமிட்டு அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம்.
லோகநாயகியை அப்துல் ஹபீஸ் மட்டுமல்லாமல் அவருடைய இரண்டு காதலிகளும் சேர்ந்து மூன்றாவது காதலியான லோகநாயகியை மயக்க ஊசியை செலுத்தி மிகவும் கொடூரமாக கொலை செய்தனர் என்பதுதான். ஒரு இளம்பெண் தன் காதலிகளுடன் சேர்ந்து மயக்க ஊசியை செலுத்தி கொடூரமாக கொன்றதாக அப்துல் ஹபீஸ் கூறியதை அடுத்து யார் அந்த இரண்டு பெண்கள் என விசாரித்த போதுதான் இந்த கொலையில் ஈடுபட்டது சென்னையை சேர்ந்த ஐடி ஊழியர் தாவியா சுல்தானா மற்றும் திருச்சியை சேர்ந்த நர்சிங் மாணவி மோனிஷா என்பது தெரியவந்தது. திருச்சி மாவட்டம் துறையூர் விநாயகர் தெருவை சேர்ந்த லோகநாயகியின் பெற்றோர் இறந்துவிட்டதால் தனது சித்தியின் வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போது பெரம்பலூரை சேர்ந்த பிஇ படித்து வரும் அப்துல் ஹபீஸ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது நாளடைவில் காதலாக மாறி கடந்த நான்கு ஆண்டாக காதலித்து வந்திருக்கின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேலம் வந்து தனியார் விடுதியில் தங்கியிருந்து ஆசிரியர் தேர்வுக்காக ஆன்லைனில் வகுப்புகள் எடுத்து வந்துள்ளார்.
இந்நிலையில் அப்துல் ஹபீஸ் அவ்வப்போது விடுமுறை நாட்களில் சேலம் வந்து லோகநாயகியுடன் நெருக்கமாக இருந்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் அப்துல் ஹபீஸிற்கு சமூக வலைதளம் மூலம் சென்னை ஆவடியை சேர்ந்த ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வரும் தாவியா சுல்தானா மற்றும் நர்சிங் படித்து வரும் மோனிஷா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் அப்துல் ஹபீஸ் அவரை விட வயதில் மூத்த லோகநாயகியை கழட்டி விட்டுவிட்டு புது காதலியான தாவியா சுல்தானாவை கரம் பிடிக்க திட்டமிட்டிருக்கிறார். ஆனால் அதற்கு முதல் காதலி லோகநாயகி தடையாக இருக்கவே அவரை எப்படியாவது தீர்த்து கட்ட முடிவெடுத்த அப்துல் தன்னுடைய இரண்டாம் மற்றும் மூன்றாம் காதலிகளிடம் லோகநாயகியை தவறாக சித்தரித்து அவரை கொல்ல சம்மதிக்க வைத்துள்ளார். அதன்படி எப்படி கொல்வது என்று யோசித்த பொழுதுதான் நர்சிங் படித்து வரும் மோனிஷா மயக்க மருந்தை அளவுக்கு அதிகமாக உடலில் செலுத்தினால் உயிரிழந்து விடுவார்கள் என்று கூற அதையே ஆயுதமாக்கிய ஹபீஸ் மோனிஷாவை மிரட்டி மயக்க மருந்து ஊசி ஆகியவற்றை எடுத்து வர கூறியிருக்கிறார். பின்னர் கடந்த ஒன்றாம் தேதி அப்துல் ஹபீஸ், மோனிஷா மற்றும் சுல்தானா ஆகிய மூன்று பேரும் இருசக்கர வாகனத்தில் சேலத்திற்கு வந்தனர். பின்னர் அங்கிருந்து டிரைவர் இல்லாத வாடகைக்காரை எடுத்துக்கொண்டு லோகநாயகி தங்கியிருந்த விடுதிக்கு சென்று அவரிடம் இருவரையும் தோழிகள் என அறிமுகம் செய்து வைத்துள்ளார். பின்னர் லோகநாயகியையும் காரில் அழைத்துக் கொண்டு ஏற்காடு செல்வதாக கூறி சென்றார். அப்போது ஏற்காடு செல்லும் சாலையில் அறுபது அடி பாலம் அருகே வந்தவுடன் காரை நிறுத்தி உள்ளனர். பின்னர் தாவியா சுல்தானாவும் அப்துல் ஹபீஸும் திடீரென லோகநாயகியை பிடித்துக் கொள்ள தனக்கு என்ன நடக்கிறது என்பதை உணர்வதற்குள்ளாக மோனிஷா தான் கொண்டு வந்திருந்த மயக்க ஊசியை இரண்டு முறை லோகநாயகியின் உடலில் செலுத்தினார். இதையடுத்து ஒரு சில நிமிடங்களிலேயே அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்தார். இதையடுத்து அவர்கள் திட்டமிட்டபடியே கொலையான லோகநாயகியின் உடலை தூக்கி இருபது அடி பள்ளத்தில் வீசிவிட்டு மூவரும் காரில் தப்பிச் சென்றனர் என்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
மகிழர் தினத்தில் பார்த்தீங்கன்னா, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சேலம் மாவட்டம் ஏற்காட்டிலே ஒரு பெண் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அது மிகவும் அனைவருடைய வேதனையும் மனதிலே மிகுந்த வேதனையாக உள்ளது. சினிமா மோகமா அல்லது செல்ஃபோன் மோகமா அல்லது பல்வேறு விதமான மோகமா என்று தெரியவில்லை. நம்ம நம்மளை படிக்கக்கூடிய நாம் அப்பா அம்மா நம்மளை படிக்கிறதுக்காகவும் தொழிலுக்காகவும் இன்றைய தினம் வெளியே அனுப்புகிறாங்க. அந்த காலத்தெல்லாம் பெண்கள் வெளியவே வரமாட்டாங்க. இன்றைக்கி சுதந்திரமாக பெண்கள் நடமாடுறாங்க அப்படின்னா நம்முடைய பெற்றோர்களுடைய கவனம் மிகவும் உங்களுடன் இருக்க வேண்டும்.
ஸோ நம்ம ஆன்லைனில் வர்றது எல்லாத்தையுமே வந்து உண்மைன்னு நினச்சி அதில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி போகக்கூடாது நம்ம எப்போவுமே. ஏன்னா ஆன்லைன்லேருந்து வர்றவங்க வந்து இது வந்து பாய்ஸுக்கும் சரி கேர்ள்ஸுக்கும் சரி, ஸோ ரெண்டு பேருமே ஆன்லைனில் வர்றது வந்து முகம் தெரிஞ்சு நம்ம வந்து ஒரு மேஜராகி மேரேஜ் பண்ணி வாழ்கிற லைஃப்லேயே வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுறோம். பட் ஆன்லைனில் வரும்போது இந்த ஆன்லைனில் வந்து பேரண்ட்டை கன்வின்ஸ் பண்ணுறீங்க, ஏன் நம்ம நம்ம கன்வின்ஸ் ஆகிக்கலாமே. ஆன் ஆன்லைனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பரில் வர்றது யாருன்னே தெரியாது இல்லையா? அதை நம்பி தன்னோட என்ன சொல்கிறது, பணம், பொருள், நகை எல்லாத்தையும் வந்து பெண்கள் வந்து இழந்துடுறாங்க. அந்த ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்சிடெண்ட்டை நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்க. மோர் தென் ப பத்து பெ பெண்களோட வந்து தொடர்பு இருக்குது, நாலு பெண்களை அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து வருது. இந்த மாதிரி அவேர்னஸ் வந்து நம்ம கூட இருந்து ப பக்கத்தில் இருந்து தெரிஞ்சு எல்லாம் விசாரித்து பண்ணும்போதே பிரச்சனை வருது. அப்போ ஆன்லைனில் வந்து தெரியாது, எப்படி இதை நம்பி உடைமைகள்லாம் இழக்கிறாங்கன்னு தெரியல. பட்டு இந்த ஆன்லைனில் வர்ற கால்ஸையோ இந்த ஆன்லைனில் நம்பி வர்ற மெசேஜஸையோ நம்பி நம்ம வந்து நம்மளோட உடைமைகளை வந்து இழந்துடக்கூடாது. நம்ம லைஃப்பை முதல்ல இழந்துடக்கூடாது. இதனால லைஃப்பை மட்டும் இழக்க மாட்டோம். சம்டைம்ஸ் நம்ம அறியாமல் என்ன பண்ணிவிடுவோம், டிப்ரெஷனில் போகும்போது நம்ம உயிரையே மாய்த்து கொள்கிற அளவுக்கு வந்து நமக்கு பிரச்சனைகள் வந்துடுது. அதனால் ஆன்லைனில் வர்ற சேட்டிங்ஸை, அன்னோன் சேட்டிங்ஸை அவாய்ட் பண்ணால், இதுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுக்குறாங்க போலீஸ் சைட்லேருந்து. அதை எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி அன்னோன் நம்பரை வந்து நீங்கள் பிளாக் பண்ணலாம். ஸோ மெனி ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை பிளாக் பண்ணிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா நம்மளோட லைஃப்பை நம்ம வாழலாம். நம்ம லைஃப் நம்ம கையில் இருக்கும்.
கடந்த ஆண்டில் நடந்த சில கொலை சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் வேற எங்கேயாவது கொலை பண்ணிட்டு இங்கே கொண்டு வந்து அந்த பாடியை தூக்கி போட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இங்கே கூட்டிட்டு வந்தே கொலை பண்ணி வீசி போயிருக்காங்க அப்படிங்கிறது ஏழைகளின் ஊட்டி இப்போது குற்றச்சம்பவங்களின் புகலிடமா அப்படிங்கக்கூடிய சந்தேகத்தை எழுப்புது. அது மட்டும் இல்லாமல் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இந்த மலைப்பாதையில் காவல்துறை போதுமான சோதனை சாவடிகள், கண்காணிப்பு கேமராக்கள் அமைச்சு தொடர் கண்காணிப்பு மற்றும் சோதனைகளை ஈடுபடணும் அப்படிங்கிறது தான் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.